உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கண்ணப்ப நாயனாரின் வரலாற்றை பற்றி அறிய இருக்கின்றோம். இந்த மூன்றாம் பகுதியில் திண்ணனின் சிவத்தொண்டை கண்டு திகைத்த இன்னொரு சிவத்தொண்டர் யார் அவர் என்று சொல்கின்றேன் என்று இரண்டாம் பகுதியில் சொல்லியிருந்தேன். அவர் யார் என்று இந்த மூன்றாம் பகுதியில் சொல்கின்றேன், கேளுங்கள். திண்ணன் சிவலிங்கத்தை பார்த்ததும் காணாமல் போன தாய் தந்தையை பார்த்தது போல கட்டி பிடித்து கொண்டான். அப்படியே பல மணி நேரம் கண்ணீருடன் இருந்தான். திண்ணனுடன் வந்த நாணனுக்கு ஒன்றுமே புரியாமல் இருந்ததுங்க. பசி வேறு அவன் வயிற்றை கிள்ளிக்கொண்டே இருந்தது. தின்னா, வா போகலாம் என்றான் நாணன். நாம் சென்று விட்டால் இந்த குடுமிசாமி எப்படி தனியாக இருப்பார்? குடுமிசாமியும் பசியாக இருப்பாரே, அவருக்கும் நாம் உணவு தரலாம் என்று கூறிக்கொண்டே, சாமி உங்களுக்கு உணவு கொண்டு வருகின்றேன், நான் வரும் வரை நீங்கள் பத்திரமாக இருங்கள், போன வேகத்திலேயே வந்து விடுவேன் என்று சிவலிங்கத்திடம் கூறியபடி பிரிய மனம் இல்லாமல் பிரிந்து சென்றான் திண்ணன். பொன்முகலி ஆற்றங்கரைக்கு வந்து சேர்ந்தார்கள் திண்ணனும் நாணனும். அங்கு திண்ணனின் நண்பரான காடனிடம் திண்ணன் முன்பே சொல்லி வைத்தது போல் சமைப்பதற்கு காடன் நெருப்பு மூட்டி வைத்திருந்தான். இதை கண்ட திண்ணன் சமைப்பதற்கு நெருப்பு தயாராக இருக்கிறதா என்று கூறிக்கொண்டே அந்த நெருப்பின் அருகில் சென்றான். பன்றியை பக்குவமாக அறுத்து அதை சுத்தமான தண்ணீரில் கழுவி சமைப்பதற்காக தயார் செய்தான் திண்ணன். திண்ணனின் சமைக்கும் அவசரத்தை பார்த்த நாணனும் காடனும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆஹா, நமக்காக என்னமா சமைக்கிறான், நம் பசியை புரிந்து கொண்டான் திண்ணன் என்று நாணனிடம் காடன் சொன்னான். திண்ணன் பன்றி இறைச்சியை பக்குவமாக நெருப்பில் வதக்கி சமைத்தான். ராமாயணத்தில் சபரி என்ற மூதாட்டி ருசி பார்த்து ருசி பார்த்து ஸ்ரீராமருக்கு சாப்பிட பழங்கள் தந்தாலே, அதே போல திண்ணன் பன்றியின் தசை பகுதியை சமைத்து தன் வாயில் போட்டு பல்லால் மட்டும் கடித்து பார்த்து ருசியாக இருப்பதை மட்டும் ஒரு இலையில் வைத்தான். இதை கண்ட திண்ணனின் நண்பர்கள், இவன் என்ன சாப்பிடாமல் வாயில் வைத்து ருசி பார்த்து இலையில் வைக்கின்றானே என்று காடன் நாணனிடம் கேட்டான். மலை மேல் இருக்கும் குடுமிசாமியை பார்த்ததில் இருந்தே திண்ணனின் போக்கே சரியில்லை. நான் நினைக்கின்றேன் திண்ணனுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்று என்றான் நாணன். அவரின் பேச்சு திண்ணனின் காதில் விழவில்லை. அந்த அளவுக்கு தன் வேலையில் மும்முரமாக இருந்தான் திண்ணன். அவசர அவசரமாக பன்றிக்கறியை சமைத்து ஒரு இலையில் வைத்துக் கொண்டான். இத்துடன் கொஞ்சம் பூக்களையும் பறித்து கொண்டான். ஒரு கையில் பன்றிக்கறி, மறு கையில் பூக்கள். பிறகு தன் வாயில் கொஞ்சம் தண்ணீரை நிரப்பி வைத்துக்கொண்டு திருக்காலாத்தி மலையை நோக்கி நடந்தான். அடட, இவன் இத்தனை நேரம் சமைத்தது நமக்கில்லையா மலை மீது உள்ள குடுமிசாமிக்குத்தானா என்று புரிந்து கொண்டார்கள் நண்பர்கள். மலை மேல் வேகமாக ஏறினான் திண்ணன். இதையெல்லாம் பார்த்த திண்ணனின் இரண்டு நண்பர்கள், இனி நாம் இவன் பின்னால் போனால் நம்மையும் பைத்தியக்காரனாக்கி விடுவான். முதலில் நாம் ஊருக்கு திரும்பிச் சென்று திண்ணனின் தந்தையையும் மற்றவர்களையும் அழைத்து வருவோம் என்று கூறி அவர்கள் ஊருக்கு திரும்பி சென்றார்கள். காளாத்தி மலை மேல் இருக்கும் சிவலிங்கத்தின் அருகில் வந்தான் திண்ணன். தன் வாயில் இருந்த தண்ணீரால் சிவலிங்கத்தின் மேல் குட்டி அருவியைப் போல் தண்ணீரால் அபிஷேகித்தான். இடது கையில் இருந்த மலர்களால் சிவலிங்கத்திற்கு பூக்களை சமர்ப்பித்தான். வலது கையில் இருந்த பன்றி இறைச்சியை சிவலிங்கத்தின் அருகில் வைத்து, சாப்பிடு சாமி, நானே பக்குவமா சமைத்து வந்திருக்கிறேன், நீ சாப்பிடு என்று குழந்தையிடம் சாப்பிடு சாப்பிடு என்று கெஞ்சுவது போல் கெஞ்சினான் திண்ணன். சிவலிங்கத்தின் அருகிலேயே அமர்ந்தான். இனி உனக்கு காவல் நான் தான் என்று கூறி அந்த மலையிலேயே உட்கார்ந்திருந்தான் திண்ணன். இரவு பொழுது வந்தது. காட்டில் தனியாக இருக்கின்றோமோ என்று சிறிதும் பயமில்லாமல் தைரியமாக இருந்தான் திண்ணன். அந்த தைரியத்தை யார் கொடுத்தது? நிச்சயம் இறைவன் தான். ஆம், மன தைரியம் என்று முரடனுக்கும் இருக்கும். ஆனால் மன உறுதி, மன தெளிவு என்பது இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்குத்தான் இருக்கும். அத்துடன் தன்னை சார்ந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மரணப்படுக்கையில் இருந்தவன் கூட தன் குடும்பத்திற்காக வாழ வேண்டும் என்று எண்ணி தன் உயிரை யமனிடம் இருந்து காப்பாற்ற போராடி பிழைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அதே போல்தான் தனக்கு பிடித்த சிவபெருமான் தனியாக இருக்கிறார், அவருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற நோக்கத்தில் புலியும் சிங்கமும் விஷப்பாம்பும் இருக்கும் மலைக்காட்டில் வெறும் வில்லம்புடன் திண்ணன் மன உறுதியுடன் தூங்காமல் இருந்தான். மறுநாள் விடிந்தது. வானத்தில் சூரியனை கண்டதும் குயில் கூவியது, பறவைகள் பறந்தது. விடிந்து விட்டது. சிவபெருமானுக்கு சாப்பிட ஏதாவது தர வேண்டும், அதற்கு நாம் வேட்டைக்கு போக வேண்டும் என்று வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு வேட்டைக்கு சென்றான் திண்ணன். திண்ணன் சென்ற சில நிமிடத்திலேயே திருக்காலாத்தி மலையில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு வழக்கமாக தினசரி பூஜை செய்யும் சிவாச்சாரியார் அந்த இடத்திற்கு வந்தார். சிவலிங்கத்தின் அருகில் பன்றி இறைச்சி இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டு கடும் கோபமாக, யார் இந்த அபச்சாரம் செய்தது என்று திட்டிக்கொண்டே அந்த ஆலயத்தில் ஓரத்தில் இருந்த துடைப்பத்தால் சிவலிங்கத்தின் அருகில் இருந்த பன்றிக்கறியை பெருக்கி தள்ளி தண்ணீர் ஊற்றி அந்த இடத்தை சுத்தமாக கழுவினார். பிறகு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து பூக்களை அணிவித்து தீப ஆராதனை செய்து வணங்கி சென்றார் சிவாச்சாரியார். சிவாச்சாரியார் புறப்பட்டு சென்ற சில மணி நேரத்தில் திண்ணன் மீண்டும் தன் வாயில் தண்ணீரை வைத்துக்கொண்டு கையில் இறைச்சியும் இன்னொரு கையில் பூக்களையும் கொண்டு வந்தான். அங்கே சிவலிங்கத்திற்கு புத்தம் புதிய மலர்கள் அணிந்திருப்பதைக் கண்டு கோபத்தோடு, எவன் என் குடுமிசாமிக்கு இப்படி அலங்கோலம் செய்தது? நான் இருக்கும் வரை உன்னை நான் தான் பார்த்து கொள்வேன் என்று கூறி தன் கால்களால் சிவலிங்கத்தின் மேல் இருந்த பூக்களை எல்லாம் நீக்கினான். இப்படி சிவலிங்கத்தின் மேல் கால் வைப்பது தவறு என்று திண்ணனுக்கு தெரியாது. தாயின் அரவணைப்பில் இருக்கும் குழந்தை தாயை எட்டி உதைத்தால் அது தவறு என்று தாய் நினைப்பாளா? நிச்சயம் இல்லை. அதே போல்தான் சிவபெருமானும் நினைப்பார் போல. பழைய பூக்களை எடுத்துவிட்டு தன் வாயில் இருந்த தண்ணீரால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்துவிட்டு மறு கையில் இருந்த பூக்களை சிவலிங்கத்தின் மேல் அணிவித்து இன்னொரு கையில் தயாராக சமைத்து வைத்திருந்த பன்றிக்கறியை சிவலிங்கத்தின் அருகில் வைத்தான். இப்படியே காலங்கள் ஓடியது. திண்ணனுக்காக சிவச்சாரியாரிடமே வாதாடிய சிவபெருமான், அதை பற்றி அறியலாமா? அடுத்த பகுதியில் நிச்சயம் சொல்கின்றேன் எதற்காக சிவச்சாரியாரிடம் சிவபெருமான் திண்ணனுக்காக வாதாடினார் என்று. அதை கேட்டால் நிச்சயம் உங்கள் உடல் சிலித்துவிடும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.